ஒரு மங்கலான பிற்பகல். பொள்ளாச்சியிலிருந்து புறப்பட்டு 7-8 மலை கிராமங்களை இணைக்கும் அந்த பஸ். இந்தாம்மா, அந்த பைய கொஞ்சம் காலுக்கு கீழே இறக்கி வச்சுக்கிட்டா என்னவா? பக்கத்தில் ஆளுங்க உட்கார தேவல? கேட்ட பெண்மணி தன் நெற்றி முழுவதும் சந்தனம் பூசி அதன் நடுவில் ஒரு அபாய அறிவிப்பு செய்வது போன்ற சைஸில் குங்கும பொட்டு வைத்து கொண்டு அதனால் தனக்கு ஒரு தெய்வீக கலை இருப்பதாகவும் எல்லோரும் பயபக்தியுடன் தன்னை பார்ப்பதாகவும் நினைத்து கொண்டு பஸ்ஸில் இருந்த மற்றவர்களை பார்த்தார். அவருடைய கேள்விக்கு விடையாக ஒரு வினாடி தன் முகத்தை திருப்பி பார்த்துவிட்டு தன் மடியிலிருந்த பெரிய பையை மீண்டும் கைகளால் சுற்றி பிடித்தபடி மேகலை ஜன்னலுக்கு வெளியே பார்க்க ஆரம்பித்தாள். என்ன திமிரடியம்மா இந்த காலத்து பெண்களுக்கு! பெரியவங்க பெருந்தலைங்கன்னு ஒரு மறுவாதி கொடுக்க தாவல. அந்த காலத்துல நாங்க பெரியவங்க வந்தா எம்புட்டு கௌரவ தருவோம். இப்ப என்னடின்னா மடியில் இருக்கிற பைய இறக்கி வையடி அம்மா அப்படின்னு சொன்னா கூட கேட்பார் இல்ல. அவளுக்கு அடுத்து இருந்த கண்ணாடி போட்ட மனிதர், பெரியம்மா அவங்க மடியில அவங்க வச்சுக்கிட்டு போறாங்க, நீங்க விட்டு தள்ளுங்க என்றார். இப்படி காத்து வர வழியை மறைச்சுக்கிட்டா நான் எப்படிங்க மூச்சு விட முடியும்? பெரியம்மா மார்பில் கையை வைத்து கொண்டு மாரடைப்பு வந்தவள் போல் பெருமூச்சு விட்டு காண்பிக்க பஸ்ஸில் இருந்தவர்கள் சிரிக்க ஆரம்பித்தனர். தன்னை விளையாட்டு பொருளாக ஆக்கிவிடுவார்கள் என்ற பயத்தில் பெரியம்மா கையில் இருந்த ஆரஞ்சு பழத்தை உரிக்க ஆரம்பித்தார். தன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் தன்னை பற்றி நடப்பது கூட தெரியாமல் மேகலை ஜன்னலுக்கு வெளியே ஓடிக்கொண்டிருந்த காட்சிகளில் லயித்திருந்தாள். மேகலை என்பு தோல் போர்த்த உடம்பு என்று ஒரு செய்யுளில் வருமே, அதுபோல ஒரு எலும்பு கூட்டுக்கு மேல் தோல் போர்த்து இருப்பது போலத்தான் இருந்தாள். கழுத்தில் இருந்த கருப்பு கயிறு உண்மையில் மஞ்சள் கயிறு என்று சத்தியம் செய்தாலும் யாரும் நம்ப போவதில்லை. மதிவாணன் நல்ல மனிதன்தான். கோயம்புத்தூரிலிருந்து லாரியில் லோடு ஏற்றி கொண்டு ஊர் ஊராக சுற்றிவிட்டு வாரம் ஒருமுறை வந்து போய்கொண்டிருந்தாலும் எந்த கெட்ட பழக்கத்தையும் கற்றுக்கொள்ளவில்லை. மேகலையை கல்யாணம் செய்து கொண்ட போது அவள் கழுத்தில் ஒரு பவுன் தாலி வாங்கி கட்டினான். கீரையன் பாலத்திலே அவன் சொந்த நிலத்திலே ஒரு ஓட்டு வீடு இருந்தது. அவர்கள் சொர்க்கம் அங்கே இருந்ததாக மேகலை நினைத்தாள். அது கேரளத்தில் எல்லை என்பதால் மழையின் தாக்கம் எப்போதுமே அதிகமாக இருக்கும். கீரையன்பாளையம் ஆனைமலைக்கு போகும் வழியில் மலையின் மேலேயே ஒரு மேட்டு பிரதேசத்தில் இருந்தது. எப்போதும் மேக கூட்டங்கள் திரண்டு திரையிட்டு கொண்டிருக்கும். மேகலை பிறந்து வளர்ந்தது எல்லாமே காரைக்குடி பக்கம் ஒரு வறண்ட பூமியில். அதனால் அவளுடைய உலகம் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு உச்சியில் நிலையாகி போனது. ஆனால் எல்லாமே ஒரு மழைக்கால ராத்திரியில் மாறிப்போனது. அந்த வருஷம் நல்ல மழை விடாமல் பெய்து கொண்டே இருந்தது. மேகலைக்கு உதவி செய்ய வந்திருந்த சின்னம்மா ஊருக்கு போய்விட்டதால் நிறைமாத கர்ப்பிணியான அவள் யாரும் இல்லாமல் தனியாக இருந்தாள். வாசலில் மழையின் ஆரவாரத்தோடு வேறு மனிதர்களின் குரல்களும் கேட்டன. மெதுவாக எழுந்து வாசலுக்கு வந்தவளுக்கு அடிவயிறு கலங்குவது போல 4-5 பேர்களாக மதியை தூக்கி கொண்டு வந்தார்கள்.
கடவுளே, அவருக்கு என்னங்க ஆச்சு? பதறாதம்மா, உயிருக்கு ஆபத்தில்லை. 4 நாள் முன்னால ஒரு விபத்து நடந்து போச்சு. காலில் நல்ல அடி, எலும்பு முறிஞ்சு போச்சு. கட்டு போட்டு அழைச்சிக்கிட்டு வந்துட்டோம் என்று ஒருவர் சொல்ல, பயப்படாத மேகலை, எனக்கு ஒன்றும் இல்லை என்று மதி சிரிக்க முயற்சி செய்தான். ஆனால் அந்த சிகிச்சைக்கு எல்லாம் எந்த பலனும் இல்லாமல் அவள் பிரசவத்தின் போதே அவனுக்கு புரையோடிய காலை எடுத்துவிட வேண்டிய நிலைமை வந்தது. லாரி ஓனர் நல்லவர்தான். ஆனாலும் அவரால் எவ்வளவு பணம் தர முடியும்? கையில் கழுத்தில் இருந்த சொற்ப நகைகளும் போன பிறகு அவர் கொடுத்தது மருந்துக்கும் ஆஸ்பத்திரிக்கும் சரியாய் போனது. கையில் கம்புடன் தடுமாறி நடக்க மதிவாணன் பழகி கொள்ள ஆரம்பித்தான். மேகலை சுமக்க ஆரம்பித்தாள். வீட்டை சுற்றி காய்கறி செடி வளர்த்து அதை பறித்து சந்தைக்கு கொண்டு போய் விற்று வந்தாள். தினமும் அவர்களுக்கு இருந்த ஒரே சந்தோஷம் அந்த சின்ன மழலையின் ஓசைதான். ஆனால் அன்று மேகலை வீட்டுக்கு வந்தபோது, மேகலை, குழந்தைக்கு உடம்பு அனலா கொதிக்குது, வீட்ல எந்த மருந்தும் இல்லை, வைத்தியர்கிட்ட போயிட்டு வரேன் என்று சொன்னபடி மதி கம்பை ஊன்றி எழுந்தான். நீங்க உட்காருங்க, நான் குழந்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு வரேன், உங்களால் அந்த கல்லு பாதையில நடக்க இயலாது என்றபடி மேகலை கிளம்பினாள். வானம் கருக்க ஆரம்பித்தது. என்னவோ புதையில காக்கிற பூதம் போல வழிய விடாம பைய வச்சுக்கிட்டு அடைக்கிறாளுங்க, என்ன சன்மங்களோ. டேஞ்சர் லைட் பொட்டு வைத்த பெரியம்மா நகர மேகலைக்கு அருகில் ஒரு இளம்பெண் உட்கார்ந்து கொண்டாள். மேகலையின் பக்கம் திரும்பி பார்த்துவிட்டு அவள் மீது பட்டால் அழுக்கு ஒட்டி கொள்ளுமோ என்று நினைப்பவள் போல நாசுக்காக நகர்ந்து அமர்ந்து கொண்டாள். மேகலை எதையும் கவனிக்கவில்லை. பையை இறுக அணைத்து பிடித்தபடி சாலையின் ஓரத்தில் தெரிந்த பலகைகளில் எழுதியிருந்ததை மனதுக்குள் எழுத்து கூட்டி படித்து பார்த்து கொண்டிருந்தாள். கீரையன்பாளையம் 6 கிலோமீட்டர். அவள் மனது ஒரு மாதத்துக்கு முன்னால் போனது. வைத்தியர் அப்போதைக்கு மருந்து கொடுத்துவிட்டு குழந்தையை பொள்ளாச்சி பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் காட்டிவிட்டு வர சொன்னார். குழந்தைக்கு மருந்து வாங்கி கொண்டு அவள் திரும்பிய போது அவசரமாக எழுந்து அவள் பின்னாலேயே வந்த மதிவாணன் கம்பை ஊன்ற முடியாமல் விழுந்து உருண்டு அடிபட்டிருந்தான். தபால் ஆபீஸ் தாத்தா என்று அழைக்கப்பட்ட போஸ்ட் மாஸ்டர் உதவி செய்ய மதியை வீட்டில் விட்டுவிட்டு குழந்தையுடன் பொள்ளாச்சி ஆஸ்பத்திரிக்கு போனாள். அவள் நல்ல நேரம் அப்போது அங்கே ஒரு பெரிய மருத்துவர்களின் மாநாடு நடப்பதாக இருந்ததால் இலவச சிகிச்சை மையம் என்று ஒன்றை ஆரம்பித்து இருந்தார்கள். குழந்தையை அட்மிட் செய்ய சொன்னார்கள். குழந்தைக்கு ஏதோ கொடுமையான நோய் என்று சொன்னார்கள். இலவசமாக மருத்துவம் செய்வதாக சொல்லி பத்திரிகைக்காரர்களை எல்லாம் கூட கூட்டி வந்து பேசினார்கள். அவளுக்கு எதுவும் புரியவில்லை. அன்றிலிருந்து அவள் தினசரி வாழ்வு ஆஸ்பத்திரியில் தொடங்கி அங்கேயே முடிந்தது. நடுவில் ஊருக்கு வந்தபோது அவள் அப்பாவும் சின்னம்மாவும் கடன் தொல்லை தாங்க முடியாமல் ஊரை விட்டு ஓடிவிட்டதாக செய்தி வந்திருந்தது. வீட்டை விட்டு வெளியே வராமல் தினமும் ஒருவேளை கஞ்சியில் தன் வாழ்வை ஓட்டி கொண்டிருந்தான் மதிவாணன். மேகலை, என்னால உனக்கு எவ்வளவு கஷ்டம். குழந்தைய ஒரு தடவை பார்க்கணும் மேகலை. நான் அது முகத்தை பார்த்து 2 வாரமாச்சு. இப்ப எப்படி இருக்குது? நானே சரியா பார்க்கலீங்க.
உடம்பெல்லாம் ஊசி குத்தி கண்ணாடி கூண்டுக்குள்ள வச்சிருக்காங்க. இன்னும் 2 வாரத்துல சரியாயிடும், அழைச்சிக்கிட்டு வந்துடுறேன். செடியை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஆனால் இன்று காலையில் கதை மாறி போனது. கண்ணாடி கூண்டில் இருந்த குழந்தையை பார்க்க அவளை அழைத்த போது அவள் அடிவயிறு கலங்கியது. குழந்தையின் மேலிருந்த குழாய்கள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்க கதவிடுக்கில் நசுங்கிய பல்லியின் எலும்புக்கூடு போல குழந்தையின் உடல் இருந்தது. கதறி அழுதாள். அழக்கூடாதம்மா, நாங்கள் எல்லா வைத்தியமும் செஞ்சிட்டோம், என்ன செய்யறது? நீ கொடுத்து வச்சது அவ்வளவுதான். இங்கேயே அடக்கம் செய்ய ஏற்பாடு செஞ்சு தரோம். அந்த கண்ணாடி போட்ட நர்சம்மா விவரம் சொல்லுவாங்க, கேட்டுக்க. மேகலையின் கண்ணில் கண்ணீர் வற்றி போயிருந்தது. எம்மா, கீரையின் பாளையம் வரப்போகுது, பையை எடுத்துக்கிட்டு இறங்கம்மா. கண்டக்டர் குரல் கொடுக்க மேகலை பையை இறுக அணைத்தபடி எழுந்தாள். அவள் மட்டும் இறங்கிய போது மேக கூட்டங்கள் புகையாக மூடிக்கொண்டன. ஊர் என்ன ஊர்? 2 தெரு, 4 கடை, ஒரு போஸ்ட் ஆஃபீஸ், 30-40 வீடு, அவ்வளவுதான். எல்லாருக்குமே இந்த மேகக்கூட்டத்தின் நடுவில் நடமாடி பழக்கம் உண்டு. கண்ணாடி போட்ட நர்சம்மாவிடம் போன போது அவள் 2 பேப்பரில் கையெழுத்து போட சொன்னாள். குழந்தை உடம்பை இங்கே அடக்கம் செய்ய ஒரு அமைப்பு உதவி செய்யுதுமா என்றாள். இல்லைங்க, எங்க வீட்டுக்காரருக்கு கால் நடக்க இயலாது. அவர் குழந்தைய பார்க்க ஆசைப்படுவாருங்க. அவரை வந்து பார்க்க சொல்லுமா. இல்லைங்கம்மா, நாங்கள் இருக்கிறது மலை மேலே, அங்கிருந்து வர்றது சிரமம். நர்சம்மாவுக்கு பொறுமை இல்லை. அப்படின்னா பாடியை வாங்கிக்கிட்டு போ என்றபடி நகர்ந்தாள். அந்த அமைப்பை சேர்ந்தவர்களும் அடக்கம் செய்ய உதவ தயாராக இருந்தார்களே தவிர குழந்தையின் முகத்தை கடைசியாக அதன் தகப்பன் பார்ப்பதற்கு உதவ தயாராக இல்லை. பிணத்தை எடுத்து செல்ல வண்டிக்காரர்கள் கேட்ட தொகை அவள் வாழ்நாள் முழுவதும் சம்பாதிக்க முடியாதது. மேகலை தீர்மானித்தாள். மேகத்திரை விலகிய போது சரிந்த பாதையில் கம்பை ஊன்றிக்கொண்டு பஸ் சத்தம் கேட்டதால் மேகலை வருவாளோ என்ற சந்தேகத்தில் மதிவாணன் வந்து கொண்டிருந்தான். மேகலை, மேகலை, குழந்தை எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? அது முகத்தை பார்த்து ஒரு மாசம் ஆச்சு. மேகலை வெறித்தபடி கையில் அணைத்து வைத்திருந்த பையை இறக்கினாள். அதன் முடிச்சை அவிழ்த்து மேலாக இருந்த துணியை எடுத்தாள். பாருங்க, உங்க மக முகத்தை நல்லா பாருங்க. நழுவிய பைக்குள் இருந்து ஒரு பிஞ்சு முகமும் அதன் மூடிய விழிகளும் தெரிய சுமையை இறக்கி வைத்த மேகலை மதிவாணனின் மீது சாய்ந்து அழ ஆரம்பித்தாள்.